நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள். INDIA முழுவதிலும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களின் பொழுது பல தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. உலகமே தற்பொழுது கண்டித்துக் கொண்டிருக்கிறது. INDIA வில் கிறிஸ்தவர்கள் மீதான சகிப்பின்மை, அதாவது இந்து தீவிரவாத வலதுசாரி குழுக்கள் குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தி வருவதால் INDIA வில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை சீர்குலைக்கின்ற நடவடிக்கைகள் அதிகப்படுத்தப்பட்டு இருப்பதன் காரணத்தினால் தொடர்ச்சியாக அங்கு கிறிஸ்தவர்கள் அச்சப்பட்டிருக்கின்றார்கள். INDIA வில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை இந்து தீவிரவாத வலதுசாரி குழுக்கள் குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. INDIA வில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை சீர்குலைக்க இந்து தீவிர வலதுசாரி குழுக்கள் முயற்சிப்பதாக கூறப்படுவது குறித்து கிறிஸ்தவ மற்றும் மனித உரிமை அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த உறுப்பினர்களை குறிவைத்து தொடர் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு நாளும் அங்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இங்கே லண்டனில் த இண்டிபெண்டன்ட் பத்திரிகை இந்த விஷயம் தொடர்பாக கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஒரு பெரிய கட்டுரையையும் வெளியிட்டிருக்கிறது. பெரும்பான்மையான இந்து நாடு INDIA முழுவதும் கிறிஸ்தவர்கள் இலக்கு வைக்கப்படுகின்றார்கள், அச்சுறுத்தப்படுகின்றார்கள். சந்தேகத்துக்கு இடமின்றி கண்டிப்பதாக இந்திய கத்தோலிக்க பிஷப்ஸ் மாநாடு தெரிவித்திருக்கிறது. கரோல் பாடகர்கள், சபைகள் மற்றும் தேவாலய கூட்டங்களை துன்புறுத்துவது மற்றும் அங்கு போய் குழப்பத்தை ஏற்படுத்துவது போன்ற பல சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய கத்தோலிக்க பிஷப்ஸ் மாநாடு தெரிவித்திருக்கிறது, கண்டித்திருக்கிறது. இந்த இந்து கும்பல் தேவாலயங்களை சேதப்படுத்தி இருக்கிறது, கிறிஸ்துமஸ் அலங்காரங்களை சேதப்படுத்தி இருக்கிறது, சூறையாடி இருக்கிறது. பல இடங்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாடும் மக்களை அச்சுறுத்தி இருக்கிறது.
मैं ये पूछना चाहता हूं मिस्टर फादर से, चर्च का फादर से मैं पूछना चाहता हूं कि जीसस क्राइस्ट का ग्रंथ का नाम बताओ।
ग्रंथ करके नहीं है भैया,
हाँ हाँ, क्या है? The gospel of Johns, वो सब क्या चीज है? बाइबल क्या चीज है?
धार्मिक ग्रंथ नहीं है भैया, नहीं
धार्मिक ग्रंथ है। ये कहां से मैन्युफैक्चर हुआ है? Just tell me, just tell me, कहां से मैन्युफैक्चर हुआ है?
से बोलने से।
Of course it was not printed in India. Bharatvarsh में ये पैदा हुआ ही नहीं था। विदेशी क्रिश्चियन लोगों का, विदेशी भाषाओं का बाइबल हमारे INDIA में चलेगा नहीं। हमारा क्या है? चारों वेद है, मनुस्मृति है, उपनिषद है। हम कोई भी क्रिश्चियनों का क्रिश्चियनों का क्रिश्चियनों का बाइबल को फॉलो नहीं करेंगे। Am I clear?
बोलो। ओम भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ओके, जय श्री राम। जय Shri Ram. Jesus Christ is not ours. Jesus Christ is not ours. हमारा कौन है? राम भगवान। Am I right?
இவ்வாறான விஷயங்கள் செயல்களையும் மனித உரிமை அமைப்புகளும் குற்றம் சாட்டியிருக்கின்றன, கண்டித்திருக்கின்றன. இந்திய மக்கள் தொகையிலே இரண்டு வீதம் பேர் தான் கிறிஸ்தவர்கள். ஆனால் அவர்களில் பெரும்பாய் பெரும்பான்மையினரை போலவே கிறிஸ்துமஸை அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். இது மரியாதைக்குரிய விஷயமாகும். ஆனால் இந்துக்களுக்கு இந்த விஷயம் பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். ஏனெனில் இந்து நாட்டில் கிறிஸ்தவர்கள் அடர்ந்தேறி விடுவார்களோ என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. உலக நாடுகளும் இந்த தாக்குதல்களை கண்டித்திருக்கின்றன. அங்கு போனவர்கள் கிறிஸ்துமஸ் அலங்காரங்களை சேதப்படுத்துகின்ற வீடியோக்கள் தற்பொழுது உலகளாவிய ரீதியில் பரப்பப்பட்டு வருகின்றன. இப்ப இண்டிபெண்டன்ட் பத்திரிகை சொல்கிறது என்னன்னா, இங்கே வேலை செய்கின்ற ஊழியர்கள் அனைவரும் சாண்டா தொப்பிகளை அணிந்திருக்கின்றார்கள். ஆனால் தீபாவளியின் பொழுது இங்கிலாந்து ஹோட்டல் ஊழியர்கள் தலப்பாகை அணிந்திருப்பதை உங்களால் கற்பனை செய்ய முடியுமா என்று கேட்கிறார்கள். என்ன விஷயம் என்றா, அவ்வாறு INDIA வில மாற்றத்தை ஏற்படுத்த நினைக்கிறார்கள். கிறிஸ்துமஸ் காலத்தில் INDIA முழுவதும் கிறிஸ்தவர்களை குறிவைத்து அறுபதுக்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடந்ததாக கிறிஸ்தவ கண்காணிப்பு அமைப்பான ஓபன் டோர்ஸ் தெரிவித்திருக்கிறது. மத்திய பிரதேசத்தின் ஜபல்பூரில் இருந்து வந்த ஒரு வீடியோவில் பிரதமர் நரேந்திர மோடியின் பாரதிய ஜனதா கட்சியின் உள்ளூர் தலைவராக அடையாளம் காணப்பட்ட அஞ்சு பார்கவா என்ற பெண் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பார்வையற்ற கிறிஸ்தவ பெண்ணை துன்புறுத்தி தாக்குவதை காட்டியிருக்கிறது. இந்த வீடியோ உலகளாவிய ரீதியில் சீற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எதிர்கட்சியான காங்கிரஸ் கட்சி இதை கொடுமை மற்றும் உணர்வு இன்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று வர்ணித்திருக்கிறது. இப்பொழுது கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுகின்றார்கள் INDIA வில் என்கின்ற ஒரு செய்தி பரப்பப்படுகிறது, பரவலாக வந்திருக்கிறது. ஆகவே வெளிநாடுகள் இருக்கின்ற இந்தியர்களுக்கு இது ஆபத்தா என்கின்ற கோணத்திலும் தற்பொழுது பார்க்கப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் ஜபல்பூர் பிரிவு பார்கவாவுக்கு அவரது செயல்களுக்கு விளக்கம் கோரி நோட்டீஸ் அனுப்பியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது ஒரு கண்துடைப்பு.
வீடியோவில் காணப்படுவது போல் அஞ்சு பார்கவா, அதாவது பிஜேபியினுடைய உறுப்பினர், அங்கத்தவர், மிக முக்கியமானவர், காவி உடுப்பு போட்டிருக்கிறார், பெண்மணி. அப்ப அவர் இவ்வாறு ஒரு கண் தெரியாத ஒரு கிறிஸ்தவ பெண்ணை இவ்வாறு அவமானப்படுத்துவது அல்லது முகத்தில் அவர் அடித்திருக்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. பார்கவா எந்த தவறும் செய்யவில்லை என்று பிஜேபி சொல்கிறது. அப்படித்தானே சொல்லும். பார்வை குறைபாடுள்ள பெண்கள் ஒரு தேவாலயத்துக்கு அருகில் உள்ள பாலடைந்த ஒரு கட்டிடத்தில் தங்கள் விருப்பத்திற்கு மாறாக கொண்டு போய் தடுத்து வைத்திருக்கின்றார்கள். உள்ளூர் ஆழ்வ ஆர்வலர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக முறையான புகார் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்று போலீசார் சொல்கின்றார்கள். எவ்வாறு முறையான புகார்கள் பதிவு செய்ய முடியும் ஒரு பிஜேபி எம்பியின் மீது? போலீசார் நடவடிக்கை எடுப்பார்களா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி. அடுத்த விஷயம், ஒடிசாவில், கிழக்கு மாநிலம் ஒடிசாவில் இருந்து மற்றொரு வீடியோவிலே சாண்டா தொப்பிகளை விற்கும் சாலையோர விற்பனையாளர்களை இந்து ஆண்கள் குழு நேரடியாக போய் துன்புறுத்துகிறது. இந்து நாட்டில் கிறிஸ்தவ பொருட்கள் விற்கப்படுவதை அவர்கள் எதிர்க்கின்றார்கள். இது அவர்கள் தெரிந்து செய்கிறார்களா அல்லது வேண்டுமென்று செய்கின்றார்களா? ஆனால் ஒரு ஒருங்கமைக்கப்பட்ட தாக்குதலாக இந்த வருடம் இந்த கிறிஸ்துமஸ் தாக்குதல்கள் இருந்ததாகவே ஆர்வலர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சீக்கிரம் ஒரு இடத்துல அவர்கள் கரோல் பாட்டி அல்லது பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த பொழுது சீக்கிரம் முடித்துவிட்டு இங்கிருந்து சென்று விடுங்கள், நீங்கள் ஏதாவது விற்க வேண்டியிருந்தால் ஜெகநாதரின் பொருட்களை விற்கவும், அதாவது இந்து கடவுளின் பொருட்களை விற்கவும் என்று சொல்கின்றார்கள். இந்து விழிப்புணர்வு குழுவான பஜ்ரங் தளத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் ஆண்கள் குழு சாண்டா தொப்பிகளை அணிந்த பெண்களை துன்புறுத்தும் வீடியோ காணப்படுகிறது. மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றும் நோக்கத்தோடு பெண்கள் தெருக்களில் சுற்றி திரிவதாக பிஜேபி குற்றம் சாட்டுகிறது. இந்த ஆட்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆகவே அமைதியான கிறிஸ்துமஸ் பருவத்தை கொண்டாட விரும்பும் பல கிறிஸ்தவர்கள் அச்சப்படுகின்றார்கள் இந்த தொந்தரவான சம்பவங்கள் மூலம். ஹரியானாவில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை சீர்குலைத்து மக்களை கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றுவதற்கு இது பயன்படுத்தப்படுவதாக கூறி வலதுசாரி இந்து குழுக்கள் இந்த சம்பவங்கள் தொடர்பாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் கிறிஸ்துமஸை அமைதியாக கொண்டாட சட்டத்தின் கடுமையான அமலாக்கத்தையும் கிறிஸ்தவ சமூகங்களுக்கு முன்னெச்சரிக்கையான பாதுகாப்பையும் உறுதி செய்யுமாறு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கத்தோலிக்க பிஷப் மாநாடு வலியுறுத்தி இருக்கிறது. ஆனா அமித்ஷாவுடைய ஆக்கள் தான் இந்த விஷயங்களை செய்கின்றார்கள் என்று கண்டனங்கள் எழுகின்றன. அமைதியான கரோல் பாடகர்கள் மற்றும் தேவாலயங்களில் பிரார்த்தனை செய்ய கூடியிருந்த ஆட்களுக்கு எதிராக இலக்கு வைக்கப்பட்ட சம்பவங்கள் மத சுதந்திரம் மற்றும் பயமின்றி வாழவும் வழிபடவும் கூடிய உரிமைக்கான உத்தரவாதங்களை கடுமையான குறை மதிப்புக்கு உட்படுத்துகின்றன என்று இந்த அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி இணைந்த இந்து கண்காணிப்பு குழுக்களின் தாக்குதல்கள் மற்றும் துன்புறுத்தல்கள் குறித்து கிறிஸ்தவ குழுக்கள் பலமுறை புகார் அளித்துள்ளன. பிஜேபி கண்டுகொள்ளவே இல்லை. ஆகவே இந்து வலதுசாரி குழுக்களின் இந்த தாக்குதல்கள் உலகளாவிய ரீதியில் பலத்த கண்டனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக இப்ப வெளிநாடுகளில் வாழுகின்ற இந்துக்கள் கொண்டாட்டங்களை நடத்தும் பொழுது எவ்வளவு தூரம் பிரதிபலிப்பு ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஏற்கனவே நியூசிலாந்திலிருந்து இந்தியர்களை வெளியேற்றுமாறு கோரி பல போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இது எல்லா கிறிஸ்தவ நாடுகளிலையும் தொடருமா என்பதுதான் இப்பொழுது கேள்வி. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.